அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அது ஒரு குழுவே கிடையாது. அதிமுக தனித்து 1% அதிகரித்திருக்கிறது. ரோட்டில் போகிறவங்களாம் குழு ஆரம்பித்தா அதை பற்றி நாங்கள் பேச முடியாது. அண்ணாமலையால் தான் இந்த கூட்டணி வந்து பிரிந்தது. நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகம் கூட்டணி உருவாக்கும்னு சொல்லி உலக தமிழர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் PSA Madhavan பிள்ளை. நேற்றைய தினம் கோவைக்கு வருகை புரிந்திருந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தற்போதைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஒரு சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அதில் வந்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று அரியணையை கைப்பற்றுவோம் என்றும் தெரிவித்திருந்தார்கள். இதில் வந்து ஓபிஎஸ் குழு அமைத்ததை பற்றி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டபோது அதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அது ஒரு குழுவே கிடையாது அப்படின்ற மாதிரியும் திரு மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக படுதோல்வியை சந்தித்து இருக்கிறது அப்படின்னு பல்வேறு செய்தி ஊடகங்கள்லையும் யூடியூப் சேனல்கள்லையும் திமுகவை சார்ந்த பல்வேறு முகநூல் பக்கங்கள்லையும் இளைஞர்களும் சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய நபர்களும் பேசிகிட்டு இருக்காங்க. இதற்கு பதிலடி தரும் விதமாக திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேற்று கூறியிருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து கட்சிகளுடன் இணைந்து அதிமுக எடுத்த வாக்கு சதவீதத்தை விட தற்போதைய தேர்தலில் அதிமுக தனித்து 1% அதிகரித்திருக்கிறது. இது என்னுடைய, அதாவது எங்களுடைய தனிப்பெரும்பான்மையை காட்டுகிறது, இது எங்களுடைய வெற்றியை காட்டுகிறது என்றும், நாடாளுமன்ற தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் தனித்தனியாக மக்கள் பிரித்து ஓட்டு போடுறாங்க. சட்டமன்ற தேர்தல் அப்படின்ற போது மாநில கட்சி, மாநிலங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கக்கூடிய கட்சி, தமிழகத்தில் ஆட்சி அமைக்கக்கூடிய கட்சி அப்படின்றனால அதற்கு ஒரு மாதிரியும், நாடாளுமன்ற தேர்தல் என்றால் அது மத்திய அரசு அமைக்கக்கூடிய கட்சி, அதனால கூட்டணி வந்து தேசிய அளவில் எந்த கட்சியோட கூட்டணி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த இடத்துல வந்து வாக்கு செலுத்துறாங்க அப்படின்ற மாதிரியும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதில் நிருபர் ஒருவர் வந்து அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு குழு ஒன்று நியமித்திருக்கார்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இந்த குழுவை பற்றியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, அதெல்லாம் ஒரு அவர்லாம் ஒரு ஆளா, அவருக்கு வந்து நாங்கள் பதில் சொல்லலாமா, இந்த குழு ரோட்டில் போகிறவங்களாம் குழு ஆரம்பித்தா அதை பற்றி நாங்கள் பேச முடியாது அப்படின்னு சொல்லி கேபி பழனிசாமி அவர்களை வந்து கேசிபி அவர்களை வந்து மிக காட்டமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து விமர்சிச்சிருந்தார். அண்ணாமலையால் தான் இந்த கூட்டணி வந்து பிரிந்தது என்று அருகில் இருந்த திரு வேலுமணி அவர்கள் கூறியிருந்த கருத்துக்கும் மறுப்பு தெரிவிச்சும் பேசியிருந்தாங்க. இதில் வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஒரு பலம் வாய்ந்த கூட்டணியை அமைக்கும் என்றும் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் வந்து நாம் தமிழர் கட்சி தமிழக வெற்றி கழகம் கூட்டணி உருவாகும்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் பல்வேறு பகுதிகளில் இளைஞர்கள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து தற்போது அதிமுக ஒரு பலமான கூட்டணி அமைக்கும், நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் ஒரு பலமான கூட்டணி அமைக்கும் அப்படின்ற போது 2026 சட்டமன்ற தேர்தல் இணையவாசிகளுக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியலை விரும்பக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஆர்வமாக இருக்கும். 2026ஐ கைப்பற்றப் போவது யார்?